Tamil திரையுலகில் அஜித்துக்கென தனி ரசிகர் பட்டாளம் உள்ளது. தல கடவுள் என அவர்கள் அஜித்தை கொண்டாடுகின்றார்கள். கார், பைக் ரேஸ் என்பவற்றில் தனது நேரத்தை அதிகமாக செலவழிக்கும் அஜித் தனது ரசிகர்களை ஏமாற்றுவதில்லை. தனது படங்களின் மூலம் ரசிகர்களை உற்சாகப்படுத்தி வருகின்றார். ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் அஜித் நடித்துள்ள குட் பேட் அக்லி திரைப்படம் முன்பதிவில் ரூபா 18 கோடி வசூலித்தது. ரசிகர்களின் விண்ணை பிளக்கும் உற்சாகத்துடன் வெளியானது அஜித்தின் குட் பேட் அக்லி திரைப்படம். மார்க் ஆண்டனி படத்தின் மூலம் தமிழ் சினிமா ரசிகர்கள் மத்தியில் பிரபலமான ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் அஜித் நடித்துள்ள குட் பேட் அக்லி திரைப்படம் பெரிய எதிர்ப்புக்கு மத்தியில் வெளியாகியுள்ளது. மகிழ் திருமேனி இயக்கத்தில் கடைசியாக அஜித் நடிப்பில் வெளியான விடாமுயற்சி படத்திற்கு பின்னர் இந்த ஆண்டின் அஜித் நடிப்பில் வெளியான இரண்டாவது படம் குட் பேட் அக்லி. விடாமுயற்சி திரைப்படம் பாக்ஸ் ஆபீஸில் மோசமான வசூலை பெற்ற நிலையில் குட் பேட் அக்லி திரைப்படத்திற்கு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. சாக்னில்கின் இணையதளத்தின் ஆரம்ப மதிப்பீடுகளின்படி மாலை 5:30 மணி நிலவரப்படி குட் பேட் அக்லி ரூபா 16.64 கோடி வரை வசூலித்துள்ளது. தமிழ்நாட்டில் மட்டும் சுமார் 15 கோடி முன் விற்பனையிலும் இந்தியா முழுவதும் ரூபா 3 கோடி கூடுதலாகவும் வசூலித்துள்ளது. ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் உருவான குட் பேட் அக்லி திரைப்படத்தில் அஜித், த்ரிஷா, அர்ஜுன் தாஸ், பிரசன்னா, சிம்ரன், யோகி பாபு உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். இந்த படத்திற்கு ஜி.வி. பிரகாஷ்குமார் இசையமைத்துள்ளார். இந்த நிலையில் உலகம் முழுவதும் ரசிகர்களின் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் குட் பேட் அக்லி திரைப்படம் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் உலகம் முழுவதும் ரசிகர்களின் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் குட் பேட் அக்லி திரைப்படம் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் காலை 9 மணிக்கு முதல் ஷோ வெளியாகி ரசிகர்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். திரையரங்குகள் முழுவதும் விழாக்கோலம் பூண்டது. அங்கு வைக்கப்பட்டுள்ள ராட்சத பேனருக்கு மாலை அணிவித்து ரசிகர்கள் மேளதாளம் முழங்க ஆட்டம் பாட்டத்துடன் படத்தை கொண்டாடி மகிழ்ந்தனர். அதேபோல் பட்டாசு வெடித்து விசிலடித்து தமது உற்சாகத்தை வெளிப்படுத்தியிருந்தனர். நடிகை சாலினி தனது மகளுடன் கணவர் அஜித்தின் படத்தை காண வந்திருந்தார். ரோகிணி திரையரங்கிற்கு வந்த நடிகர் அர்ஜுன் தாஸ் படம் குறித்து எக்ஸ்மைண்டட் அதிகம் இருப்பதாக அனைவரும் படத்தை பாருங்கள் என கூறினார். அதேபோல் மதுரையில் ஆண்களுக்கு நிகராக பெண்ணொருவர் ரம்ஸ் வாத்தியங்களுக்கு நடுவே நின்று படத்தை வரவேற்க நடனமாடினார். அதை மற்ற ரசிகர்கள் உற்சாகத்துடன் கண்டு ரசித்தனர். இதற்கு முன்னதாக அமெரிக்காவில் குட் பேட் அக்லி திரைப்படம் வெளியாகி நெட்டிசன்கள் சோசியல் மீடியாவில் தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றனர். அதேபோல் பெங்களூரு உள்ளிட்ட மற்ற மாநிலங்களிலும் குட் பேட் அக்லி திரைப்படம் காலை 8 மணிக்கு வெளியானது. அதன்படி படத்தின் முதல் பாதி சிறப்பாக இருந்ததாகவும் இரண்டாம் பாதியை கதை இழுபறியாக இருப்பதாகவும் கருத்துக்கள் தெரிவித்து வருகின்றனர். எப்படி இருந்தாலும் அஜித் ரசிகர்களுக்கு குட் பேட் அக்லி திரைப்படம் ரீட்டான் என கொண்டாட்டத்தில் கொஞ்சம் கூட குறைவில்லாமல் படத்தை ரசித்து வருகின்றனர். 500 கோடி ரூபாவிற்கு மேல் வசூலாகலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்நிலையில் படம் பார்த்த ரசிகர்கள் தங்களது விமர்சனத்தை முன்வைத்திருக்கின்றார்கள். படம் பார்த்துவிட்டு ஒரு ரசிகர் பேசுகையில் இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் மார்க் ஆண்டனி திரைப்படத்தில் பிடித்திருந்த அதே டோனை பிடித்திருக்கின்றார். படம் முழுக்க முழுக்க ஏகேவின் சம்பவம் தான். ஏகே வேற லெவல், அவ்வளவு ரெஃபரன்ஸ்களை வைத்திருக்கின்றார். இந்த படத்தையும் அஜித்தையும் ஆதிக் ரவிச்சந்திரன் செதுக்கி வைத்திருக்கின்றார். மங்காத்தாவிற்கு பின்னர் பிளாக் பாஸ்டர் படம் என ரசிகர்கள் கொண்டாடுகின்றார்கள். படத்திற்கு பின்னர் இன்னொரு ரசிகர் பேசுகையில், படம் முழுக்கவே ஏகே தான், ஏகேவுக்காகத்தான் பார்க்கலாம், ஒன் மேன் ஆர்மியாக செயல்பட்டிருக்கின்றார் என்றார். அவரை தொடர்ந்து ரசிகை ஒருவர் பேசுகையில், மலேசியாவிலிருந்து இங்கு முதல் ஷோ பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம், படம் சூப்பராக இருந்தது, இயக்குனர் ஏமாற்றவில்லை, ரொம்பவே என்ஜாய் செய்தோம் என்றார். இப்படி ரசிகர்களும் ரசிகைகளும் தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வருகின்றார்கள்.